தமிழக super star Rajinikanth அவர்களுடைய மருமகனாகிய dhanush அவர்கள் நடித்து வரும் VIP 2 வேலையில்லா பட்டதாரி part 2 திரைப்படத்தில் kajol அவர்கள் நடித்து வருகின்றார். இந்த தகவல் அனைவரும் அறிந்த தகவலே. ஆனால் kajol அவர்கள் நடித்து வரும் கதாபாத்திரம் பற்றிய தகவல் இப்பொழுது இணையத்தில் கசிந்திருக்கின்றது. பல வருடங்களுக்கு பின் தமிழில் மீண்டும் அறிமுகமாகும் kajol அவர்கள் இந்த கதாபாத்திரத்தில் நடித்திருக்கின்றார் என்று கேட்டீர்கள் என்றால் மிகவும் ஆச்சரியப்படுவீர்கள். இதோ அந்த தகவல் உங்களுக்காக. 2014 வெளிவந்து பலத்த வெற்றியை கொடுத்து dhanush அவர்களுக்கு மீண்டும் ஒரு உறுதியான உயர்வான இடத்தை கொடுத்த திரைப்படம்தான் VIP வேலையில்லா பட்டதாரி. அந்த வெற்றிக்கு அனிருத் அவர்களும் ஒரு முக்கிய காரணமாக கூறப்பட்டிருந்தது. இருப்பினும் வேலையில்லா பட்டதாரி part 2 திரைப்படத்தில் அனிருத் அவர்கள் இல்லை. அனிருத் அவர்கள் இல்லாவிட்டாலும் இந்த திரைப்படத்தில் பல சிறப்பம்சங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் kajol. Kajol அவர்கள் இந்த திரைப்படத்தில் anti ஹீரோயினாக நடிக்கின்றார் என்ற ஒரு தகவல் எப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. anti heroin என்றால் anti heroin அல்ல, anti heroin villiயாக நடிக்கின்றார். அதாவது படையப்பாவில் நீலாம்பரி போன்று இந்த திரைப்படத்தில் kajol அவர்கள் எதிரான கதாபாத்திரத்தில் நடிக்கின்றார் என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகளும் மற்றும் அரசியல் சுவாரஸ்யமான சமூக செய்திகள் என்ற அனைத்து செய்திகளையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.